இப்போ பாத்தீங்கன்னா dmk MP செந்தில்குமார் அவர் பாத்தீங்கன்னா இந்து மதத்தை அவமதிச்சு பேசியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இது வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்னா வெக்கமா இருக்கு நம்மளுக்கு. அவரும் ஒரு இந்து.
இந்து மத புண்படுத்துறது, வட மாநிலத்தில் வந்து இந்திக்கார பசங்க பேசுறது அதெல்லாம் முறையற்றது. அவர் செய்த தப்புது.
இதே தருமபுரியில 16 வருஷமா இருக்கேன். அவரோட முகத்தை நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது.
அவருக்கு அதுதான் வேலை போல. ஏன்னா அவர் பப்ளிசிட்டிக்காக அவரை செஞ்சுக்கிறாப்ல.
அவருக்கு அதுதான் வேலை. அதாவது அதை வச்சுதான் அவர் பப்ளிசிட்டி பண்ணி ஆகணும்.
அதெல்லாம் தான் போட்டு எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்லாம் சேர்ந்து நாங்கெல்லாம் போயிட்டு தான் வந்தோங்க. அவர் அப்படிதான் பண்றாரு.
ஒவ்வொரு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் எதிராக சில விஷயம் செயல்படுறாரு. எதனா பூமி பூச்சி பண்ணா கூட ஒரு பொருளை காலையில எட்டு உதைக்கிறாரு. அந்த சம்பளம் நடந்து அந்த கோபம் வந்து இந்து மக்களிடையே நிச்சயமா அவருக்கு எதிர்வினை ஆற்றும்.
மோடி நின்னா கூட தருமபுரி ஸ்டீல்ல தோக்கடிப்பேன்னு சொல்றாரு. ஒரு எலிமெண்ட் ஸ்கூல் பையன் சொல்ற மாதிரி ஒரு கருத்து எனக்கு.
அந்த அவமதிப்பெல்லாம் வந்து தவறான இதுதான். மக்களுக்கு பயன் உள்ள எதையோ அதை மட்டும் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும்.
அவங்க ஒய்ஃப் கோயிலுக்கு போவாங்கல்ல, எங்க போனாலும் திருநூறு குங்குமம் வச்சுட்டு தானே போறாங்க. அப்புறம் எப்படி இந்து மதத்தை மறுத்து பேசுவாங்க?
அது ரொம்ப தப்புங்க சார். ஒருத்தர் வந்து ஒருத்தர் பத்தி ஒருத்தர் பேசுறது அநாகரிகமா பேசுறது தப்பு தானேங்க சார். தப்பு தப்பு தாங்க சார்.
இதுக்கு மேல எல்லாருக்கும் விழிப்புணர்வு வந்துருச்சு. இதுக்கு மேல அவருக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க.
அப்படி பேசுனது தவறுங்க. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படி பேசக்கூடாது. இந்து மதம் என்பது அனைத்து மதத்திலும் இந்த இந்தியாவுல வாழ்றாங்க.
அவருக்கு ஆன்மீகத்துல நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் அவங்க வீட்டுல இருக்கிறவங்க பார்த்தா சாமி கும்பிடுறாங்க, அவங்க கோயிலுக்கு போறாங்க, செய்யறாங்க.
அவர் சொல்றது யாரும் இங்கெல்லாம் நம்ம எடுத்துக்கிறது இல்லைங்க. எல்லா கட்சியிலையும் திமுகலயும் எல்லாம் கட்சி இருக்கிறாங்க, எல்லாம் போறாங்க வர்றாங்க.
அது அவங்க தலையில அவங்களே மண்ணை போட்டுக்கிற மாதிரி மக்கள் அதை அப்படித்தான் நினைக்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய கருத்தை வந்து பெரிய அளவுல யாரும் பெருசா எடுத்துக்கல.
ஏன்னா அவர் என்ன பண்ணி பப்ளிசிட்டி பண்ணணும்னு தெரியல. ஏன்னா திறமையா செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணா பரவாயில்ல, திறமையா செயல்படுத்த முடியல. அதனால நம்ம பப்ளிசிட்டி தேடுறதுக்காக அவரை பண்ணிக்கிறாரு. அதுதான் ஒரு சுருக்கமா சொல்லணும்.
அவர் ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா எனக்கு பூஜை வேண்டாம், நான் போற இதுக்கு எதுக்கு பூஜை வேண்டாம் தேவையில்லன்றாரு. எந்த முதலமைச்சர் பண்ணியிருக்காருன்னா, ஆனா பூஜை போட்டு தான் முதலமைச்சர் ஏதோ ஒரு காரியத்தையும் பண்றாரு. இவரோட தனிப்பட்ட பப்ளிசிட்டிக்கோசரம் இவர் என்ன வேணா பேசலான்ற கண்டிஷன்ல இருக்காரு அவரு. அவர் நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
அவர் வந்து கேள்வி கேட்கறதுக்கு வந்து இப்ப இதெல்லாம் வந்து முடக்கி இந்த ஆட்சி வேணாம்னு சொல்லிட்டு BJP வந்தா மட்டும்தான் எல்லாத்தையும் வந்து எடுத்து செய்ய முடியும். அவரெல்லாம் இப்ப செய்யற ஊழல்லாம் பார்த்துட்டு நம்ம அது போடலாமா போடக்கூடாதுன்னு ஜனங்க வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வா எல்லாமே செய்யணும். இவர் வரக்கூடாது, செய்யக்கூடாது, யார் வந்தா நல்லா இருக்கும் ஆட்சி, அதை வந்து ஜனங்க தான் மனசு வச்சு செய்யணும் எல்லாமே.
அவருக்கெல்லாம் இந்த ஊர்ல வந்து யாருன்னே தெரியாது. ஆனா அவர் ஜெயிச்சிருக்காரு. எங்களுக்கெல்லாம் வந்து அவர் ஜெயிச்ச பின்னாடி தான் அவரு ஒரு டாக்டரு, அவரு இந்த ஊர்ல இருந்தாரு அப்படின்னு தெரியும். அப்படி ஜெயிச்சிருக்காருன்னா எப்படி இப்ப எப்படின்னா அவங்கள பணத்தினாலையும் அதனாலையும் தான் அவர் ஜெயிச்சு வந்திருக்காரு. அவங்க அப்படிதான் பேசுவாரு. அவங்க கட்சியில என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அது பேசுறாரு.
ஒரு ஒண்ணும் தெரியாத சொல்ற மாதிரி, அதாவது ஒரு பிரதமர் படி வந்து இங்க நின்னாருன்னா அவர் எந்த விதத்துல ஜெயிப்பான்னு தெரிஞ்சு இந்த மாதிரி சொல்றாருன்னா எனக்கு அது பிடிக்கல. நம்ம இந்தியாவில இருக்கிறவங்க வந்து ஒரு இந்திய குடிமகன், நம்ம இந்தியாவில இருக்கிற அத்தனை மாநிலத்துல எங்க வேணா போய் பொழைக்கலாம். அவன் உழைக்கலாம், பொழைக்கலாம், அவன் தொழிலுக்கு அவன் திறமைக்கு அந்த தொழில் செய்யலாம். வட மாநிலம் தென் மாநிலம் அப்படின்னு பேசுறது தப்பு. அதான் ஒன்றே குல ஒரே தெய்வம், ஒண்ணு இந்திய மக்கள் பூரா ஒரே ஆள். நம்ம எங்க போனா பொழைக்கலாம்.
இந்து மதம் என்பது நம்முடைய பாரத நாடு. பாரதத்துல இந்து மதம் தான் ரொம்ப முக்கியமானது. நாம விரும்பக்கூடிய கடவுள் எல்லாம் அதுதான்.
அது பேசும்போது கண்டிப்பா அது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலையை தான் உண்டாக்கும். இப்படிப்பட்ட ஒரு பெரிய பொறுப்பாளர்கள் அப்படி பேசக்கூடாது, பெரிய தவறு. மத்திய பிரதேசத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு BJP ஆட்சி வந்ததுக்கு காரணம் இப்படி பேசுறதுனுடைய பின்விளைவு தான் அங்க போய் பாதிச்சிருக்குது. அது இனிமேல் பேச மாட்டாங்க, ஏன்னா புரிஞ்சுக்கிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 166 சீட் மத்திய பிரதேசத்துல BJP ஜெயிச்சிருக்கு, வெறும் 68 சீட் தான் காங்கிரஸ் வந்திருக்குது. அதுக்கு காரணம் இவங்க இந்து மதத்தை இழிவா பேசுறதுடைய விளைவு அங்க போய் தாக்கத்தை கொடுத்துருக்குது. இதுதான் உண்மை.
அவருடைய பரம்பரையில வந்து அவரும் தாத்தா வந்து எம்எல்ஏ இருந்தார் காங்கிரஸ்ல. அவங்க எல்லாம் அத்தனை பேருமே வந்து சாமி கும்பிட்டு அவங்க வீட்டுல அத்தனை பேருமே வந்து இன்னைக்கும் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. கேட்டா அவரும் திருட்டுத்தனமா போறாருன்னு தெரியாது. இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காரு. அது எப்படிதான் சொல்ல முடியும்? இவர் வந்து அவர் அந்த அந்த பேச்சை வந்து இதை நான் கண்டிப்பா வன்மையா நான் கண்டிக்கிறேன்.
மக்கள் யாரும் ஓட்டுக்கு போட மாட்டாங்க. எதிர்பார்ப்பு அதிகமாக அந்த அளவுக்கு இல்லை. அவர் செயல்பாடோ இதுவோ வந்துட்டு மக்களுக்கு வந்து இப்போ ஒரு எகென்ஸ்டாக தான் இருக்குது. அவரு மக்கள் வந்து ஆரம்பத்தில் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, அது வடிவேல் கவுண்டர் குடும்பம் மக்களுக்காக தர்மம் செய்வாங்கன்ட்டு. அது மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு செய்யல.
எப்படி மக்களோட பழகிறதுன்னு அவர் தெரியல அவருக்கு. ஏட்டு சுக்காய் படிச்சாங்க, குதிரை கண்ணு கட்ட மாதிரி அவங்க அப்பா தாத்தா படிக்க வச்சாங்க. அவங்க அப்பாவும் நல்ல மனுஷன் தான், படிக்க வச்சாங்க. ஏதோ வந்தாரு. ஆனா அவருக்கு மக்களோட எப்படி பழக்கிறது தெரியல. அடுத்தது எப்படி புண்படுத்தக்கூடாதுன்றது அந்த தெரியல, அவருக்கு தெரியல, அதான் தெரியல. அறியாம தான் செஞ்சுட்டு இருக்காரு. வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. நிற்க மாட்டார், வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
மக்கள் மனசை புண்படுற மாதிரி பேசினா அதை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. மக்களுடைய கருத்து அவர் மேல வெறுப்பு தான் இருக்குது ஒழிய விருப்பம்ன்றது இல்லை.
அதுதான் முன்னையே சொல்லிட்டேன். இப்ப அவர் வந்து எதை பண்ணி நமக்கு ஃபேமஸ் ஆகுறதுன்னு தெரியலங்கிறதுக்காக காரணத்தை தேடிட்டு இருக்காரு. அதுதான் இது ஒண்ணு சொல்ல முடியும்.
சரி, இப்ப அவங்க திரும்ப தேர்தலில் நின்றா வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இதை நாம சொல்லி தெரியும். ஏன்னா கடைசியா முறையில அவரு போன தேர்தலில் அன்புமணி ஒழுங்கா செய்யலன்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா முன்னாள் எம்பியா இருந்தாரு அப்படின்றதுக்காக அவர் அன்புமணியை வந்து அவமதிச்சு பேசினா. அப்படி இப்ப அவரு வந்து பண்றது பாத்தீங்கன்னா அன்புமணியை ஒரு செய்யல, ஒரு தூசி கூட ஒரு செய்யலன்னு தான் சொல்லுவோம். ஒரு சிலருக்கு இப்ப அன்புமணியாச்சும் ஒரு கேண்டிடேட்டா இருந்தாருன்னு தெரியும். இப்ப கேண்டிடேட் யாரு இருக்காருன்றது கூட தெரியாத அளவு தான் இருக்கு. அதனால வந்து அவருக்கு 1% கூட வெற்றி வாய்ப்பு இல்லை. அவருக்கு அவங்க கட்சிக்காரே அவங்கள வந்து கொடுப்பாங்களா, சீட்டு கொடுப்பாங்களான்றது சந்தேகக்கூடிய கேள்விதான்.
ஒரு திரும்ப தேர்தலில் நின்றா வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஓட் டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. தனியா நின்னாங்கள அவங்க வீட்டுல கூட ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா இதே சின்னத்துல நின்னான்னு கூட கண்டிப்பா டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. அப்படி டெபாசிட் வாங்கிட்டா ஒரு பக்கத்தையே எனக்கு எடுத்துடுறேன், மேசியும் முடியும். கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. அவர் யாருன்னே தெரியாது. கட்சிக்காக நின்னாங்க, காசு கொடுத்து சீட்டு வாங்கினாங்க, அந்த சீட்ல ஜெயிச்சாங்க, அவ்வளவுதான ஒழிய இன்னைக்கு இருக்கிற நிலைமையில அவர் டெபாசிட் கூட வாங்க முடியாது.
வாய் இருக்குன்றதுனால எல்லாருமே எல்லாம் பேசுவாங்க இல்லையா? ஆனா வீட்டுக்குள்ள போனா எல்லார் வீட்லயுமே பூஜை ரூம்னு ஒண்ணு இருக்கும் இல்ல? சராசரி இந்துவா வந்து இந்து மதத்தை மறுத்து பேசக்கூடாது இல்லையா? ஆட்சி அவங்க கையில இருக்குன்றதுனால என்ன வேணாலும் பேசுவாங்க. அதனால நீங்க அதெல்லாம் ஒரு பெருசுபடுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. ஆன்மீகத்தையும் சரி மனிதர்களையும் மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி பாஜக ஆட்சி. சோ அதனால அந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டியே நாங்க யோசிக்கிறதே கிடையாது. பாசிட்டிவா அடுத்து என்ன பண்ணலாம், மக்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு, அதை நோக்கி மட்டுமே பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி முறை தான் BJP. கண்டிப்பா ஊழலற்ற ஒரு சமுதாயம் வரணும் அப்படின்னா BJP ஆட்சி தான் பெஸ்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சராசரியா இருந்தா நீங்க இந்த dmk admk நின்னீங்கன்னா உங்க கையில கேமரா கொடுத்து நிக்க வச்சிருக்கவே மாட்டாங்க, எங்கேயோ தூரத்துல தள்ளி விட்டுருப்பாங்க. ஆனா நின்னு ஏதோ ஒரு ஷாப்புக்கு முன்னாடி லேடிஸ் நாங்க நின்னு தைரியமா பேசுறோம் அப்படின்னா அது இந்த ஆட்சியில இருக்கும்போது இவங்க தான் வரணும், இவங்க தான் வருவாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது.